திருச்சி பட்டதாரி இளம்பெண் எரித்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். சில நாட்களுக்கு முன்னால தமிழகத்தையே அதிர வைத்த கலங்கடித்த ஒரு செய்தி இது. பழிக்கு பழி வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்து இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது மிகவும் அதிர்ச்சியூட்டக்கூடியதாக இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினரை நம்ம எப்படி நடத்தணும், புதிய தொழில்நுட்ப சாதனங்களை வந்து எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி மிக தீவிரமான விஷயங்களை நமக்கு சொல்லக்கூடியதாகவும் அதிர்ச்சியூட்டக்கூடியதாகவும் இந்த தகவல்கள், இந்த கொலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதைத்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அந்தோணிசாமி கலா தம்பதியினுடைய மகள் தான் மீரா ஜாஸ்மின். மீரா ஜாஸ்மினுக்கு 2 சகோதரர்கள் இருக்கிறாங்க. மீரா ஜாஸ்மினை பொறுத்த அளவுல கணிதத்துல பட்டப்படிப்பு முடித்த பெண். சம்பவம் நடந்த அன்னைக்கு பெற்றோர்கள்ட்ட சொல்லிட்டு, நான் ஒரு கம்பெனியிலுடைய இன்டர்வியூக்கு போறேன், வேலை வாய்ப்பு எனக்கு வந்திருக்கு, நான் அட்டன் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீரா ஜாஸ்மின் கிளம்புறா. சாயந்தரம் வரைக்கும் மீரா ஜாஸ்மின் வீட்டுக்கு வந்து சேரல. வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து குழம்பி போறாங்க. மகளுக்கு என்னாச்சு ஏதாச்சு ஒரு தகவலும் இல்லை, ஃபோன் பண்ணா கிடைக்க மாட்டேங்குது. அது வேற, நான் எங்கேயாவது போனா சொல்லிட்டு கிளம்புவாங்க, இல்லைன்னா லேட் ஆகும்னு சொல்லி பேசுவாங்க, இல்லைன்னா நம்ம கூப்பிட்டா கிடைக்கும், ஆனா ஏன் கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப பதட்டமாகுது. இவங்க அருகில் இருக்கக்கூடிய தலைமை மருத்துவமனையினுடைய காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. காவலர்கள் அதிரடியாக களத்துல இறங்குறாங்க. இவங்க சொன்ன நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இரவானதுனால உடனடியாக தேடுறதுக்கு முடியல. இப்போ இவர்களுடைய செல்போன் டவர் கடைசியாக எங்க சிக்னல் கட்டாச்சு அப்படிங்கிறதெல்லாம் விசாரிக்கிறாங்க, ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணும்போது சனமங்கலம் காப்புக்காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பு கோவில் அப்படிங்கிற இடத்துல தான் கடைசியாக இவங்களுடைய செல்போன் வந்து சிக்னல் கிடைச்சிருக்கு. இவங்க இரவு தேடுறாங்க, சரியாக தேட முடியல. காலையில வந்து பார்க்குறாங்க. காலையில வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சி. எரிக்கப்பட்ட நிலையில ஒரு பெண்ணினுடைய உடல் வந்து கிடக்கு. அவங்க கிட்டத்தட்ட ஊர்ஜிதப்படுத்துறாங்க, இதுதான் மீரா ஜாஸ்மினுடைய உடலாக இருக்கும் அப்படிங்கிறத. அந்த உடலை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. மருத்துவமனையில வந்து பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து கதறாங்க. அவருடைய அம்மா வந்து கதறி அழக்கூடிய காட்சிகள் எல்லாம் மிகவும் வேதனையாகவும் பெருத்த துன்பமாகவும் துயரமாகவும் இருக்கு. அப்ப எரிக்கப்பட்டு இந்த உடல் கிடந்த இடத்துல வந்து 2 பீர் பாட்டில் வந்து கிடந்தது. இதற்கு பின்னால வந்து மீரா ஜாஸ்மின் சொல்றதுதான் உண்மையா, மீரா ஜாஸ்மின் பெற்றோர்கள்ட்ட வேலை வாய்ப்புக்காக இன்டர்வியூக்காக போறேன் அப்படின்னு சொன்னதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தா அது உண்மை இல்லை. ஏற்கனவே மீரா ஜாஸ்மினோடு கல்லூரியில படித்த தோழி, அந்த தோழிக்கு திருமணம் ஆயிருக்கு.
தோழிக்கு திருமணமாகி அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையை பார்க்கறதுக்காக, தோழியை பார்க்கறதுக்காக வீட்டில் பொய் சொல்லிட்டு மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அதான் உண்மை. மருத்துவமனையில் வரும்போது இன்னொரு சிக்கல், இன்னொரு ட்விஸ்ட் அங்கே இருக்கு. ஏற்கனவே மீரா ஜாஸ்மின் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது இந்த தோழியினுடைய சகோதரனை வந்து காதலிச்சிருக்கா. அந்த சகோதரனும் இவளை காதலிச்சிருக்கா. அந்த காலகட்டத்தில் மீரா ஜாஸ்மினுடைய பெற்றோர்கள் அந்த பையனை வந்து வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, கோபமாக திட்டி இருக்கிறாங்க. மனமுடைந்து போன அந்த காதலன் வந்து தற்கொலை பண்ணி செத்து போனான். இது இந்த விஷயத்துல முதலாவதாக பரவுன சொல்லப்பட்ட தகவல். அந்த கோணத்துல தான் இதை பார்த்தாங்க. அப்போ மீரா ஜாஸ்மின் மருத்துவமனையில வந்து தோழியையும் குழந்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க இருந்த 2 இளைஞர்கள் அவங்க வந்து ஏற்கனவே மீரா ஜாஸ்மின் காதலித்த சிறுவயது காதலனுடைய அந்த இறந்து போனவருடைய நண்பர்கள். இந்த நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க மீராவை வந்து கொண்டு விட்டுட்டு வரோம், இந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு விட்டுட்டு வரோம்னு சொல்லி பைக்கில் அழைச்சிட்டு போனதாக தகவல் இருக்கு. அப்போ ஏற்கனவே மீரா எரித்து கொல்லப்பட்ட இடத்துல 2 பீர் பாட்டில் கிடந்தது. பெட்ரோல் ஊற்றப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே தங்களுடைய நண்பன் தற்கொலை செய்து கொண்டதற்கு இவதான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த வெஞ்சினத்தை வந்து மனசுல வச்சு இவளை வந்து தீத்து கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி பெட்ரோல் எடுத்து தங்களுடைய வாகனத்திலேருந்து பெட்ரோல் எடுத்து ஊற்றி கொலை பண்ணியிருக்கிறாங்க. இல்லைன்னா முன்கூட்டியே கொலை செய்து விட்டு அது அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எரித்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. பலரும் அதைத்தான் நம்பினாங்க. ஆனால் சில நாட்கள் கழித்து இதனுடைய தீவிர விசாரணையில வெளிவந்திருக்கக்கூடிய அந்த செய்திகள் வந்து மிகவும் கொடூரமாக இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மீராவினுடைய காதலன் இறந்து போன சம்பவத்தை சொல்றாங்க. மீராவும் காதலனும் மாறி மாறி காதலிக்கிறாங்க. வாட்ஸ்அப் காலில் வந்து நேரடியாகவே லைவ்லேயே பேசிட்டு இருக்கிறாங்க. அடிக்கடி இவர்களுக்குள்ளால பிரச்சனைகள் வாரதுண்டு, விளையாட்டுத்தனமாகவும் கிறுக்குத்தனமாகவும் ஊடல்கள் இதை மாதிரி பிரச்சனைகள் வாரதுண்டு. இப்போ ஒரு நாள் அப்படி பேசிட்டு இருக்கும்போது இவர்களுக்குள்ளால ஏதோ தகராறு வந்திருக்கு. இந்த தகராறுடைய உச்சத்துல மனம் வருத்தப்பட்ட அந்த பையன் அந்த செல்போன் வந்து ஆன்ல இருக்கும்போதே, லைவ்ல இருக்கும்போதே தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்கிறார். அது அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கும் தெரியும்.
லைவ்ல இருக்கு. லைவ்ல அந்த பொண்ணு வந்து கதறிட்டு இருக்கா. கதவெல்லாம் உடைச்சு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது அந்த லைவ்ல இருந்து அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மீரா ஜாஸ்மின் ஒரு மன உளவியல் ரீதியான சிக்கலுக்கு உள்ளாகி அவன் உண்மையிலேயே இன்னும் உயிரோடு இருக்கிறது மாதிரி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறது, ஃபோனிலேயே பேசுறது. அப்படிப்பட்ட ஒரு உளவியல் சிக்கல் இவளுக்கு ஆயிருக்கு. அவன் உயிரோடு இருக்கிற மாதிரியும் அவனுக்கு கூட தான் வந்து சந்தோஷமாக பேசிட்டு இருக்கிற மாதிரியும் இது பண்ணிட்டு இருந்திருக்கா. இந்த நிலையில தான் அந்த பையனுடைய சகோதரியை வந்து மருத்துவமனையில் வந்து பார்த்துருக்கா. பார்த்துட்டு போனவ அந்த மனச்சிக்கலுடைய அடிப்படையில் தானே பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறா அப்படிங்கிற தகவல்கள் தான் வந்திருக்கு. அருகாமையில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது இந்த பொண்ணே பெட்ரோல் வாங்கிட்டு போகிறது மாதிரியான காட்சிகள் எல்லாம் வெளியாகிருக்கு. எவ்வளவு கொடூரமான, எவ்வளவு சிக்கலுக்குள்ளால நம்முடைய பிள்ளைகள் வந்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கண்கூடா பார்த்துட்ருக்கோம். நம்ம கையில் கிடைக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பம், தொழில்நுட்ப சாதனங்கள் நம்மளை எங்கே கொண்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. உண்மையிலே உலகம் என்கிறது என்ன, வாழ்க்கை என்கிறது என்ன, அன்பு என்கிறது என்ன, பரஸ்பர மனிதர்களுக்கு இடையிலான நட்புங்கிறது என்ன அப்படிங்கிறது மறந்து அற்ப மோகங்களுக்காக, சிற்றின்பங்களுக்காக நம்ம வந்து செதஞ்சு போயிட்டுருக்கோம். நம்முடைய பிள்ளைகள் வந்து தங்களுடைய இன்னுயிர்களை வந்து மாய்த்து கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை வந்து பாழாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பல்வேறு சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஃபோன் அடிக்ட் மூலமாக எழக்கூடிய சிக்கல்களும் அதனால் உருவாகக்கூடிய உயிரிழப்புகளும் மனக்கோளாறுகளும் மனச்சிதைவுகளும் நோய்களும் பெருத்துட்டே இருக்கு. தேவையான அளவுக்கு மட்டும் இந்த நவீன பொருட்களை தேவையான கணக்கில் மட்டும் பயன்படுத்திக்கிட்டா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நமக்கு புதிய தொழில்நுட்பங்கள் உதவுகிறது, நன்மையை செய்து எந்தெந்த இடத்துல நமக்கு உதவுதோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு விலகி நின்னே நம்ம வந்து இந்த வாழ்க்கையை சாதிக்கக்கூடிய, இந்த வாழ்க்கை பயணத்தை மகிழ்ச்சியாக தொடரக்கூடிய விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி செய்தாதான் இளம் தலைமுறையினர் மீட்சி அடைவார்கள். பெற்றோர்களும் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து எப்படி வழிநடத்தணும், இதுலேருந்து எப்படி, இது மிகப்பெரிய சவால்.
அதுல மாற்றம் இல்லை. இந்த சவாலை எப்படி வந்து நம்ம மேற்கொள்ள போகிறோம், முறியடிக்க போகிறோம், இதை வந்து சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னால் இருக்கக்கூடிய கேள்வியாகவும் நம்முடைய கடமையாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.